T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ LCM டாபிக்ல இருந்து ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு கணக்கு பார்க்கலாம். Find the least common multiple L C M of the given expressions nine a cube b square c square comma twelve a square b square c square. பின்வருவனவற்றிற்கு மீச்சிறு பொது மடங்கு மீப்போவா காண்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஈஸி தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்பருக்கு வந்து நம்ம LCM எடுக்கணும். நைன் டுவெல் நைன் டுவெலுக்கு நம்ம ஃபஸ்ட்டு LCM எடுக்கணும். மூணு ஒம்பது நாலு பன்னிரெண்டு. LCM எடுத்தோம் அப்படின்னா முப்பத்தாறு வரும். இப்போ இந்த a cube b square c square இதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் காமனாக இருக்கோ அதெல்லாம் எடுக்கணும். அதே சமயத்தில் இப்போ சப்போஸ் ஒரு வேரியபிள் வந்து காமனாக இருந்து ஒரு இதோட பவர் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதுதான் நம்ம எடுக்கணும் எல்சிஎம்க்கு. அப்போ இதில் காமனாக ஏ ஸ்கொயர் ஏ வந்து காமனாக இருக்குது. அதே சமயத்தில் ஏ கியூப் ஏ கியூப் தான் வந்து இருக்கிறதுலே பவர் கூடுதல். ஸோ வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஏ கியூப் எடுத்துக்கலாம். அடுத்து எல்லாமே காமனாக இருக்குது, b square c square. So இதுதான் ஆன்சர், அவ்வளோதான்.